எடுத்துடணும், kidney எடுத்தாதான் இவர் நல்லா இருப்பார். ஆனால் சர்ஜரி பண்ணி kidney நீங்கள் எடுத்து ஒரு kidney நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க.
kidney எடுக்கணுன்ட்டாங்க.
எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சின்ன சின்ன குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, என்ன செய்ய போகிறோம்? அந்த அளவுக்கு வந்துட்டு இவர் தாங்குவாரா அப்படின்ற பயம் வந்துச்சு. நானும் இவருக்கு அனஸ்தீசியா கொடுக்கறதுலையும் பிரச்சனை இருக்குது. ஆல்ரெடி கார்டியா பேஷண்ட்னால அனஸ்தீசியா கொடுக்கறதும் ஹை ரிஸ்க்கு, எதுவுமே சொல்ல முடியாது, அவர் இருக்கிறதே வந்து ரொம்ப சிரமம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வணக்கம்,
வணக்கம்.
என் பேர் செல்வி. இவர் என்னோட ஹஸ்பண்ட் முனிசாமி. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கோம். இவருக்கு வந்து என்னென்னா ரீசண்டாக அதிகமான வயிறு வலி, என்ன சாப்பிட்டாலும் வந்து செரிமானம் ஆகாது, ஒரு மாதிரி அசிடிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். நான் ஏதோ சரி வயிறு பிரச்சனை தான் போல், ஹோட்டல் வச்சுருக்கோம், கரெக்டான டைமுக்கு சாப்பிட முடியாது வேலை பார்த்துக்கிட்டே, அந்த மாதிரி இருக்கனால அதனால தான் அவருக்கு அப்படி இருக்குது போல் அப்படின்னு நாங்கள் அதுக்குரிய சாப்பாடு ஃபுட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். நாள் ஆக ஆக அதிகமான வயிறு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி இவர் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்காரு, அதுக்கு மெடிசன் எடுத்துகிட்ருக்காரு ஒரு ஃபோர் இயர்ஸாக. அதனால் நான் வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் அந்த வயிறு வலிக்கு நம்ம என்ன செய்வோமோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கை வைத்தியம் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்தோம். நாள் ஆக ஆக அதிகமான வயிறு வலி வந்துச்சு. சடனாக ஒரு நாள் வந்துட்டு உருள ஆரம்பிச்சிட்டார் வீட்டில், வலி தாங்க முடியாமல். அதனால் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே இருக்க ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போனோம். அப்டாமன் ஸ்பெஷலிஸ்ட் அவர், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போனோம். அவர் வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம், என்னன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் போய் ஒரு ஸ்கேன் எடுத்தோம். ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் நான் எதிர்பார்க்கல, இந்த இதான் நாங்கள் எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்கேனு. இந்த ஸ்கேன் எடுக்கும்போதுட்டு இந்த மாதிரி kidney பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இந்த ஸ்கேனில் வந்து தெளிவாக தெரியலை, பேசவா தெளிவாக தெரியல, அதனால இன்னொரு எம்ஆர்ஐ எடுக்கலாம், எடுத்து பார்க்கலாம், பார்த்தா என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு kidney அப்படின்னதுமே ரொம்ப பயமாயிடுச்சு. ஆல்ரெடி கார்டியா பேஷண்ட்டு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காரு, ஒரு ஃபோர் இயர்ஸாக மெடிசன் சாப்பிட்றாரு, இதையும் எப்படி அவரை தாங்கிக்க போகிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ட்டு எம்ஆர்ஐ எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரிப்போர்ட் அது.
எடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, kidney யில் வந்து ஒரு சின்ன ஒரு கட்டி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்து என்னென்னா kidney க்கு மேல் பரப்பில் இருக்கனால இது முக்கால்வாசி அளவுக்கு வளர்ந்துருச்சு. இதை எதுவுமே செய்ய முடியாது, கண்டிப்பாக நீங்கள் சர்ஜரி பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டாங்க.
kidney எடுக்கணும், kidney எடுக்கணுன்ட்டாங்க.
சர்ஜரி பண்ணி kidney நீங்கள் எடுத்து ஒரு kidney நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சின்ன சின்ன குழந்தைங்க, மூணு குழந்தைங்க, என்ன செய்ய போகிறோம்? அந்த அளவுக்கு வந்துட்டு இவர் தாங்குவாரா அப்படின்ற பயம் வந்துடுச்சு. நானும் திண்டுக்கல்ல இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிகிட்டு போயிட்டேன். எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை, kidney எடுத்துடணும், kidney எடுத்தால் தான் இவர் நல்லா இருப்பார். ஆனால் இவருக்கு அனஸ்தீசியா கொடுக்கறதுலையும் பிரச்சனை இருக்குது. ஆல்ரெடி கார்டியா பேஷண்ட்னால அனஸ்தீசியா கொடுக்கறதும் ஹை ரிஸ்க்கு, எதுவுமே சொல்ல முடியாது, அவர் இருக்கிறதே வந்து ரொம்ப சிரமம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்களும் திண்டுக்கல்குள்ளே போகாத ஹாஸ்பிட்டலே இல்லை. லாஸ்ட்டாக வீட்டில் வந்து ஒரு முடிவே பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் ஃபேமிலியோடு நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு, இவர் இல்லாமல் எங்களால் யாராலையும் இருக்க முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் போனதுக்கப்புறம் நெட்டில் சும்மா சர்ச் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி ம்.
நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் bharat homeopathy அப்படின்னு சொல்லிட்டு ஆடு விளம்பரம் வந்துச்சு. அப்போ ஆடு விளம்பரம் வரவும் நான் வந்து ரெக்வஸ்ட் போட்டேன். அவங்க உடனே கால் பண்ணி ஒரு டாக்டர் பேசினார். பேசினோடனே என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாமே என்னென்ன செய்யுது அப்படிங்கிறது ஃபுல்லாமே கேட்டாங்க. நானும் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது, புண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லி, யூரின் பிரச்சனை இருக்கான்னு கேட்டாங்க. எல்லாமே சுகர் வேறு எனக்கு வேறு இருக்குது, அந்த சுகருக்கு வேறு டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் உடனே சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுனாலே எனக்கு ரொம்ப பயமாகி போச்சு. அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னோடனே அப்புறம் தான் ஆர்த்தி அவர் அவங்க வந்து இன்னொருத்தவங்க டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆர்த்தி மேடம் லைனுக்கு வந்தாங்க. ஆர்த்தி மேடம் பேசினாங்க. பேசி அவங்க என்ன செய்யுது எது செய்யுதுன்னு கேட்டாங்க. சொன்னேன் அவங்ககிட்ட. உடனே நாங்கள் மருந்து கொடுக்குறோம், அதை நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாலு மாதம் இப்போ நான் மாத்திரை எடுத்து சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ அந்த வயிற்று வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. வயிறு வலியெல்லாம் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்க சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி இப்போ ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். அந்த ஸ்கேனில் மொதல் வந்து மொதல் மொதல் ஸ்கேனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதோட வீக்கம் அளவு பார்த்திங்கன்னா அந்த ஆறரை சென்டிமீட்ரு ஆறரை சென்டிமீட்ரு தெரியுதாப்பா? ஆறரை சென்டிமீட்ரு, அந்த ஆறரை சென்டிமீட்ரு வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாலு மாதம் மாத்திரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி போய் பார்த்தோம். அஞ்சு சென்டிமீட்ரு, ஒன்றரை சென்டிமீட்ரு குறைஞ்சிருச்சு. நீங்கள் பாருங்கள், இந்த சென்டிமீட்ரு அஞ்சு சென்டிமீட்ரு.
இப்போ எனக்கு வா
ஆனால் எனக்கு இதில் வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறையா நாங்கள் பார்த்துருக்கோம். ஹோமியோபதி எடுத்து மறுபடியும் அது வந்து அதிகமான ரிஸ்க் ஆகி மறுபடியும் இங்கிலீஷ் மெடிசன் போய் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். என் ஹஸ்பண்ட் எடுத்துக்கும் போது எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஆனால் கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணோம் நாங்கள். அவங்க சொன்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணோம், அவங்க சொன்ன மாதிரி மெடிசன் எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அதே மாதிரி ஆர்த்தி மேம் வந்துட்டு எங்களுக்கு அடிக்கடி காண்டாக்ட் பண்ணி, நாங்கள் கூப்பிட மாட்டோம், அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே கூப்பிட்டு என்ன செய்யுது, வேறு எதுவும் தொந்தரவு இருக்கா, ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா எல்லாமே கேட்பாங்க. ஃபுட்டு எப்படி எடுத்துக்கிறீங்க, இவ்வளோ நாள் இப்படி எடுத்துக்கிட்டீங்க, இவ்வளோ அதுக்கப்புறம் இப்படி ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. நான் அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்குவேன். அவங்க தான் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நன்றி.
இப்போ வரைக்கும் காண்டாக்டில் நாங்கள் ஒரு நாள் கூட அவங்களுக்கு கூப்பிட்டதில்ல, அவங்க தான் எங்களுக்கு கால் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க.
கால் பண்ணி கால் பண்ணி கேட்பாங்க.
இந்த இந்த ஹோமியோபதி சென்டருக்கு வந்து நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய ரிசல்ட் பார்க்கலாம். நம்ம தேவையில்லாமல் திடீர்னு ஒரு விஷயத்தில் இறங்கி நம்மளோட உடம்ப நம்ம கெடுத்துக்காமல் இந்த மாதிரி மெடிசன் எடுத்து வலி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல்.